வெயிலுக்கு நான் கட்டின வீடு நல்லா இருக்குதா பாருங்க.
நல்லா தான் இருக்குது.
அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரான வீடு கட்டிக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் வீடு. வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். சரியான வெயில் காயுது. அதனால் ஓலை வீட்டில் ஓலைப்பாய், அதாவது ஓலையில் செஞ்ச பாய், அதில் தான் படுக்க போகிறோம். நம்ம வீட்டிலேருந்து அப்படியே வெளியில் பாருங்கள். இப்போ கட்டின வீடு மோல்டு போட்ட வீடு. இது அந்த காலத்தில் கிரைண்டராக இருந்தது.